நமக்கு தெரியாம எவ்வளோ முறை அவர் என்ன பண்ணிருக்கிறார், நம்மளை பாதுகாத்திருக்கிறார். எல்லாத்துக்கும் காரணம் நாம் தகுதி உள்ளவரான்னு கேட்டா இல்ல, அவர் நம்மை தகுதிப்படுத்துறார். நான் பரிசுத்தவான், நான் தகுதி உள்ளவன், நான் கிறிஸ்தவன் நம்ம ஆண்டவர் நம்மளை இதெல்லாம் கொடுக்கல, செய்யல. கர்த்தருக்கு நம்ம வேணும். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை தகுதிப்படுத்துகிறார். நம்ம தகுதி இல்லை, நம்ம தகுதி அற்றவர்கள் தான். ஆனாலும் கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்தி அழகு பார்க்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஒரு சிறப்பான வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷந்தோறும் நாம் இந்த அறுவடை திருநாளை கொண்டாடுகிறோம். அறுவடை சபையில இங்கே மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா எல்லா சபைகளிலும், சொல்லப்போனால் இன்றைக்கு இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸில் கூட இந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம பாரம்பரிய திருச்சபை CSI, Methodist, Lutheran, ECI இதெல்லாம் பாரம்பரிய திருச்சபைகள். ஆக அந்த பாரம்பரிய திருச்சபையுடைய காரியங்களை நம்ம பார்க்கும் பொழுது இந்த அறுவடை திருநாள், சேர்ப்பின் விழா, இதுக்கு 3 பேர் இருக்குது. அறுவடை பெருவிழா, சேர்ப்பின் விழா, சேர்ப்பின் பண்டிகை, இப்படி பல பேர் இருக்குது. ஆகவே இன்றைக்கு இந்த நாளிலும் இந்த ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மாதத்துல 2வது வாரம் சேர்ப்பின் விழாவாக, அறுவடை திருநாளாக நம்ம என்ன பண்றோங்க, அனுசரிக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்ன? இதனுடைய ஏன் இதை நம்ம இது அனுசரிக்கிறோம்? இது வேதத்துல போட்டிருக்கிறதா? போட்டிருக்கிறதா? அறுவடை திருநாள் வேதத்துல போட்டிருக்கிறதா? இருக்குது இல்ல? அப்ப வேதத்துக்கு இல்லாததை முரணானதை நம்ம செய்யல. இருக்கிறதா வேதத்துல இருக்கிற காரியத்தை நம்ம என்ன பண்றோங்க, செய்யறோம். இன்னும் பல சபைகளிலே, இன்றைக்கு என்னுடைய தாய் சபையிலே, அந்தமான் திருச்சபை, என்னுடைய தாய் சபையிலே சேர்ப்பின் விழா, அது கோலாகலமா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஆக இன்றைக்கு நம்முடைய திருச்சபையில இந்த அறுவடை திருநாள் சேர்ப்பின் விழாவை நம்ம அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9-10 வாசிக்கலாம். 3:3, நீதிமொழிகள் 3:9-10. உன் பொருளாலும் எல்லா விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் நாளைகளில் திராட்சரசம் புரண்டோடும். ஆமென், ஹல்லேலூயா. உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். என்னது களஞ்சியங்கள்லாம் என்ன?
பருப்பு, அரிசி, தானியங்களை சேர்த்து வைக்கிற இடத்தை தான் களஞ்சியம் சொல்லுவோம். புரியுதா? ஓகே. களஞ்சியங்கள், களஞ்சியம் அப்படின்னு சொன்னா நம்ம கிராம சபை எல்லாருக்கும் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். களஞ்சியம் அப்படின்னு சொன்னா வயல்வெளி, தோட்டம், அறுவடை, கோதுமை விளைச்சல், நிலத்தினுடைய பலன்களை அல்லது நெல், கதிர், கம்பு, சோளம், இது எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கிற இடத்தை தான் களஞ்சியம்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல ரிப்போஸ்டரின்னு சொல்லுவாங்க. ரிப்போஸ்டரி, சேர்த்து வைக்கிற இடத்தை தான் களஞ்சியம். புரியுதா? ஆகாய் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். ஆகாய் 2:19. ஆ ஆ ம் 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 ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா 3:17. ம் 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 ஆமென். அல்லேலூயா. ஆக இங்க ரெண்டு காரியம் பாருங்க, களஞ்சியங்கள், திராட்சரசம், இந்த ரெண்டு காரியம் இருக்கு. இந்த ரெண்டு காரியத்தை நம்ம அது விளக்கத்தை பார்க்கும் சொன்னால், களஞ்சியம் என்றால் வீடு, அதாவது சேர்த்து வைக்கிற ஒரு இடம். அப்புறம் அந்த வீடா வச்சுக்கலாம். வீடு, களஞ்சியம் என்று சொன்னால் வீடு என்று சொல்லலாம். திராட்சரசம் அது எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். எப்போது? பூரணம் என்றால் என்ன? பூரணம் நிறைவானது. பூரணம் என்பது நிறைவானது என்று அர்த்தம். அநேகர் இந்த பூரணத்தை எல்லாரும் உழைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிறாங்க. ஆனா அதனுடைய முழுமையான ஒரு பலனை பார்க்கிறாங்களான்னு சொன்னால் சந்தேகம். அதனுடைய நிலைவான முழுமையான பலனை பெற்றுக்கொள்வது கிடையாது. ஏதோ ஒரு வகையில என்ன பண்றது, வேற வகையில அது செலவுகள் வந்து விடுகிறது. நமது களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்ப வேண்டும். திராட்சரசம் நம்ம வீட்டுல புரண்டோடணும்னு சொன்னா, ஆசீர்வாதம் வழிந்து நிரம்பி வழிய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும்? எப்போது அல்லது எப்போது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் வீட்டில் திராட்சரசம் புரண்டோடும், எப்போது இது நடக்கும், இது ஆகும், இது சாத்தியம் என்று சொன்னால் ஒரு 3-4 காரியம் இருக்கிறது. முதலாவதாக, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது. ஆமென். கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது என்ன ஆகும்? களஞ்சியங்கள் நிரம்பும். நம்ம வீடு களஞ்சியம், அந்த அந்த வீடு என்கிற அந்த களஞ்சியம், நம்ம அந்த வீடு என்ன ஆகும்? ஃபுல் நிரம்பி வழியும். இன்னும் நமக்கு புரியுமா சொல்லணும்னா, எண்ணெயும் மாவும் நிரம்பி வழியும், அரிசி நிரம்பி இருக்கும், எண்ணெய் நிரம்பி இருக்கும், பருப்பு நிரம்பி இருக்கும், குறைவுபடாது. எப்போ? கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது. எப்படி ஒரு மனுஷன் கர்த்தரை கனம் பண்ண முடியும்? அதை தான் இது சொல்றாங்க. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ணு. சில பொருள் வந்துக்குது, கர்த்தரை கனம் பண்ணுவதற்கு சில பொருள் வந்துக்குது. முதல் பலன் உன் அதாவது உங்களோட தோட்டத்துல என்ன சொல்றது, காய்க்கிற முதல் பலன். அதை வந்துக்குது, கொய்யா வந்துக்குது, வாழைப்பழம் வந்துக்குது, கலக்காய் வந்துக்குது, பப்பாளி பழம், இதெல்லாம் வந்து முதற் பலன். உங்களுடைய தோட்டத்தில் விளைஞ்ச கனிகள், பொருள். அப்ப அதை கொண்டு வந்து நீங்க பண்ணு, கர்த்தரை கனம் பண்ண அங்க வச்சிருக்கிறீங்க. முதற் பலன். நான் எங்க வீட்டுல முதல் பலன், நான் எங்க வீட்டுல முதல் பலன். முதற் பலனை கர்த்தர் எங்க வீட்டுல என்னுடைய தாய் தகப்பன் என்ன பண்ணாங்க, கர்த்தருக்கு கொடுத்துட்டாங்க, தானம் பண்ணிட்டாங்க. உன் புள்ள உமக்கு ஊழியம் செய்யற புள்ளன்னு என்ன கொடுத்துட்டாங்க. அதனால பாருங்க, என்னை கர்த்தருக்கு என்னை கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணிட்டாங்க. சொல்றது புரியுதா? என்னுடைய பெற்றோர் என்னை கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தரை அவங்க கனம் பண்ணிட்டாங்க. அது போல இன்றைக்கு அதான் வசனம் பாருங்க, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்போ எப்போ நம்முடைய களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், நம்முடைய திராட்சரசம் புரண்டோடும் என்று சொன்னால் கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது. எப்படி கனம் பண்ண முடியும்? எப்படி கனம் பண்ண வேண்டும் என்று சொன்னால், உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ணு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். 9. ஆமா, விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ணு. யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமம் 23:19. உன் நிலத்தின் முதல் விளைச்சல்களை, முதல் கனியை உன் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவாயாக. ஆமென். கொண்டு வந்திருக்கிறோமா? வந்துக்குது, சிலது வந்துக்குது. ஆக நம்முடைய பொருளாலும் நம்முடைய எல்லா விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். சில வசனங்கள் இருக்கிறது, வாசிக்கலாம். லேவியராகமம் 23:10 வசனம். லேவியராகமம் 23:10.
ம் ம் ஆ ம் ம் ஆமென். ஹல்லேலூயா. நம்ம இங்கே கிராமத்தில் எல்லாரும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த கலக்கா தான். ஆமாவா? கலக்கா தானே. நெல் போடுவாங்க, கலக்கா போடுவாங்க. இந்த கலக்கா போடும்போது அது அது கலக்கா பிடுங்குவதற்கு சில சில குறிப்பிட்ட அந்த 3 மாதமோ 6 எத்தனை மாதம், 3 மாதமோ இல்லை 6, அந்த சில சில நாட்கள் இருக்குது. அந்த மாதத்துக்கு பிறகு அதை போய் அந்த கலக்கா பறித்து கொண்டு வருவாங்க. அதை பிரித்து அதை வெடித்து அதை காய வச்சு அதை என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. இங்கேயும் சில இது வந்திருக்கிறது. ஏன் சொல்கிறேன்னா, நம்முடைய உழைப்பு அது வந்து நம்முடைய உழைப்பு. கஷ்டப்பட்டு அந்த கலக்கா செடியை போடுறோம். அதை போட்டு அதுக்கான பலனை நம்ம பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். என் தோட்டத்தில், என்னுடைய நிலத்தில் கலக்கா வந்திருக்கு, கலக்கா அறுவடை செய்ய இது அது வந்து ஒரு அறுவடை. ஆமாவா இல்லையா? கலக்கா அறுவடை, நெல் அறுவடை, இப்படி நம்ம செய்கிறோம். அதே கான்செப்ட் தான். அந்த அறுவடைனால தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடுறோம். ஆமென், ஆமென். அதில் உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ணு, கனம் பண்ணு. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் பாருங்களேன். உபாகமம் 28:8. உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ஆக முதலாவது எப்படி நம்ம கர்த்தரை கனம் பண்ணுவோம் என்று சொன்னால், உன் பொருளாலும் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ரெண்டாவதாக எப்படி கர்த்தரை கனம் பண்ண முடியும்? ரெண்டாவது எப்படி கனம் பண்ண முடியும்? உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கும்போது நீ கர்த்தரை கனம் பண்ற. எப்படி? உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் கர்த்தரில் நம்பிக்கையா இருக்கும்போது நீ கர்த்தர் என்ன பண்ற? கனம் பண்ற. 3:5. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆக எப்போ நம்ம கர்த்தரை கனம் பண்றோம்னு சொன்னா, பொருளாலும் எல்லா விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்றோம். ரெண்டாவது பார்த்தோம்னா, சுய புத்தியின் மேல் நம்முடைய சுய புத்தி, இன்னைக்கு பலர் அப்படித்தான் சுய புத்தி. சில நேரத்துல அது என்ன ஆகுதுன்னா நம்மளை கவுத்து விட்டுரும். அப்படி இல்லை. உன் வேதம் தான் சொல்லுது, சுய புத்தியின் மேல் சாயாமல் கர்த்தர் மேல் நீ நம்பிக்கையா இருந்து அவர் வழிகளெல்லாம் நீ அவர் நினைத்துக் கொள்ளும் பொழுது நீ கர்த்தரை கனம் பண்ற.
இல்ல நான் இது நான் செய்யறதான் கரெக்டு, நான் சொல்றதான் கரெக்ட், நீ உன் சுய புத்தியில நீங்க சாஞ்சிங்கன்னு சொன்னா அதை வந்து நீ கர்த்தரை கனம் பண்றதா அர்த்தம் இல்லை. சொல்றது விளங்குதா? விளங்குதா? அதான் கர்த்தர் மேல் நீ சாய்ந்து, அதாவது கர்த்தரை நீ நம்பி இருக்கணும். உன்னுடைய சுய புத்தி மேல் நீ சாரக்கூடாது, சாராதுன்னு வேதம் சொல்லுது. அதனால எப்பவுமே நம்ம சுய புத்தி, நம்முடைய சுய புத்தியுமே நம்ம செய்தோம் நடந்தோம் என்று சொன்னால் அதுல எந்த ஒரு மேன்மையோ உயர்வோ நம்ம பெற முடியாது. அதான் வசனமா தான் சொல்லுவோம், சுய புத்தி மேல் சாயாத, கர்த்தர் மேல் நம்பிக்கை வை. ஆக நம்ம கர்த்தரை நம்ம நம்பும் போது நம்ம சுய புத்தியின் மேல் சாயாமல் கர்த்தர் மேல் நம் நம்பிக்கையா இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்னா கர்த்தரை கனம் பண்றோம். ஆமென். வாசிக்கலாம், சில வசனங்களை வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ம் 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 நீதிமொழிகள் 23:4. நீதிமொழிகள் 23:4. ம் ம் சுய புத்தியை சாராதே. ஆமென். ரோமர் 12:16. ரோமர் 12:16. ம் மேட்டிமையானவைகளை சிந்தியாமல், ஆமென், உங்களையே புத்திமான் என்று எண்ணாதிருங்கள். யார் அப்படி நான் தான் பெரிய ஞானவான் புத்திமான் சொல்லுவாங்கன்னா, தன் சுய புத்தியை நம்பி இருக்கிறவர்கள் அப்படி சொல்லுவாங்க. வேதம் சொல்லுது, உன் சுய புத்தி மேல் சாயாத, சாராத, கர்த்தர் மேல் நம்பிக்கை வை, கர்த்தரை சார்ந்திரு, அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார், செவ்வைப்படுத்துவார். அதனால ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னா, ஒரு நபர் இருந்தாரு. அவர் வந்து ஒரு ஆற்றை ஒரு ஒரு இங்கே இப்போ நம்ம இங்கே வச்சுக்கலாம், நம்ம இங்கே இருக்கு இல்லையா, நம்ம ஆறு மாதிரி இருக்குங்களா வச்சுங்க. அந்த ஆற்று கடந்து போகணும். கடந்து போவதற்கு நல்லா ஆழம், கடந்து போகணும். இங்கேருந்து இந்த கரையிலேருந்து அக்கறைக்கு போகணும். படகு இருக்குது, படகு இருக்குது. அந்த படகை பயன்படுத்தினால் அக்கறைக்கு போய்விடலாம். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, நான் வந்து படகுல எனக்கு தேவையில்லை, நான் வந்து என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து நீச்சல் தெரியும், எனக்கு நீச்சல் தெரியும், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் வந்து நீந்தினே போயிடுவேன், நான் வந்து நீந்தினே போயிடுவேன்னு சொல்லிட்டு அந்த படகை பயன்படுத்தாமல் தன் சுய புத்தி மேல் சாய்ந்து நான் நீந்தி கொண்டே தான் போவேன்னு சொல்லி நீந்தி கொண்டே போனார். அப்படி அடிச்சுன்னு முட்டார்.
இது என்னது? நம்முடைய தேவை அங்க இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக் கொள்வதான் கர்த்தர் அங்க வச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? சில நேரத்துல அதை பயன்படுத்துறது கிடையாது. நான் என்னுடைய சுய புத்தி, நான் இதுதான், நான் இப்படிதான் செய்வேன், என்னுடைய வழிதான் சரின்னு சொல்லி நம்ம செய்யறோம். அது எங்க நம்ம கொண்டு போய் விடுகுதுன்னு சொன்னால் அழிவில தான் கொண்டு போய் விடும். ஆக நம்முடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் கர்த்தர் பேரில் நாம் நம்பிக்கையா இருக்கும்போது நம்முடைய வழிகளை பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துகிறார். ஆமென். அப்படி நம்ம செய்யும் போது கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். ஆமென், ஆமென். மூன்றாவதாக கர்த்தரை எப்படி நம்ம கனம் பண்றோம்? முதலாவது பொருளாலும் எல்லா விளைவின் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ணோம். ரெண்டாவது, நம்முடைய சுய புத்தின் மேல் சாயாமல் கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கும் போது நாம் கர்த்தரை கனம் பண்றோம். மூணாவது, நீதிமொழிகள் 3:6, உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். நம்முடைய வழிகளெல்லாம் கர்த்தரை நம்ம நினைத்துக் கொள்ளும் போது அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துறாராம். மூணாவது காரியம், நம்முடைய வழிகளிலே நம்முடைய பாதைகளிலே அவர் நினைக்கணும். நினைக்கிறீங்களா? எங்கய்யா நினைக்கிறோம்? நினைக்கணும். நம்முடைய வழிகளிலே பாதைகளிலே நாம் கர்த்தரை நினைக்கும் போது நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறார், செவ்வைப்படுத்துகிறார். என்ன செஞ்சாலும், பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், எதை செய்தாலும் கர்த்தரை முன்வைத்து செய்யுங்கள், கர்த்தரை முன்வைத்து செய்யுங்கள். கர்த்தர் இல்லாம எதையும் செய்யாதீங்க, அவர் இல்லாம ஒண்ணுமே செய்யாதீங்க. போன வாரம் கூட அதான் மெசேஜ். நம்ம அந்த வசனம் பார்த்து, சங்கீதக்காரன் சங்கீதம் 16:8, கர்த்தரை எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை. தாவீதுடைய அனுபவம் அது. எதை செய்தாலும் என்ன என்ன எங்க நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில போனாலும் சரி, பிரயாணம் பஸ்ல பிரயாணம் பண்ணாலும் சரி, எங்க போனாலும் சரி, எந்த பிரயாணத்தை நாம் மேற்கொண்டாலும் சரி, கர்த்தரை முன் வைக்கணும். கர்த்தரை முன் வைக்கணும். கர்த்தரை முன் வைக்கும் பொழுது அதனுடைய காரியம் நமக்கு ஜெயமா தான் இருக்கும், ஜெயமா தான். கர்த்தரை முன் வைக்காமல் நம்முடைய சொந்தமா சுயமா நம்ம செய்தோம் என்று சொன்னால் அது தோல்விதான், ஜெயம் வராது, ஜெயம் கிடைக்காது, தோல்விதான். ஆக நம்முடைய வழிகளெல்லாம் என்ன பண்ணோம்? அவரை கர்த்தரை மட்டும்தான் நினைக்கணும், வேற யாரையும் நினைக்காதீங்க. உன் வழிகளெல்லாம் நம்முடைய பாதைகளெல்லாம் ஒருவேளை அந்தகாரமா தெரியலாம். உன் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும் வாழ்க்கை முடிந்தது, மறு வாழ்வு இல்லவே இல்லை, பாதையே இல்லைன்னு சொல்லி நீங்க நினைச்சாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பாதையை காட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆக உன் வழி எப்ப தெரியுமா, உன்னுடைய வழிகளில உன்னுடைய பாதையில நீ கர்த்தரை நினைக்கும் போது கர்த்தர் என்ன பண்றாருங்க, உங்களுக்கு அவருடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறார். ஆமென். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பாருங்க. 16:9. மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழிகளை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். பல காரியம் யோசிக்கலாம், இது அப்படி நான் இப்படி பண்ணிவிடுவேன், நான் அப்படி பண்ணிவிடுவேன், நான் இதை செஞ்சிடுவேன், நான் அதை செஞ்சிடுவேன், பல காரியம் யோசிக்கலாம். அவனுடைய காரியத்தை உறுதிப்படுத்துகிறவர் யாரு? கர்த்தர். அவர் சித்தம் நீ செஞ்சிருவியா? அவர் சித்தம், அவர் மனசு வைக்காம நீ பண்ணி முடிச்சு நம்ம செய்து முடிச்சிட முடியுமா? முடியாது. நினைக்கலாம், பல யோசனை யோசிக்கலாம், நான் இதை செஞ்சிடுவேன், நான் அதை பண்ணிடுவேன், நான் இதை செஞ்சு முடிச்சிடுவேன், நம்ம யோசிக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு கர்த்தருடைய ஒப்புதல் இருக்கணும். கர்த்தர் அதுக்கு சித்தம் வைக்கணும். ஓகே, அக்செப்டட். கர்த்தர் சித்தம் இருந்தாதான் எதுவுமே வாய்க்கும், எதுவுமே நடக்கும். கர்த்தர் இதை நினைக்கிறேன்னு சொன்னா அது வாய்க்காது. ஆமென். ஆக உன் வழிகளெல்லாம், சங்கீதம் 91:4-5 என்ன சொல்லுது? உன் வழிகளெல்லாம் நம்மை காக்கும்படிக்கு அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். போறோம், எவ்வளோ பிரயாணத்தை மேற்கொள்றோம், எவ்வளோ பிரயாணம் மேற்கொள்றோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எவ்வளோ நம்ம விபத்து நமக்கு வந்திருக்கிறது. போன வாரம், போன புதன் வியாழக்கிழமை நினைக்கிறேன், கிளை சபைக்கு வந்துட்டு ரிட்டர்ன் போகும்போது காலையில் ஒரு 10 மணி இருக்கும்னு நினைக்கிறேன், 9:30 10 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய டெம்போ, இது லாரி, பெரிய ஒரு கண்டெய்னர் லாரி குப்புற கவுந்து கிடக்குது, கரப்பாம்பூச்சி மாதிரி கவுந்து கிடக்குது. பாரு எப்படி அது கவுந்துச்சுன்னு தெரியல. ஏன் சொல்றேன்னா, ஒருவேளை அவங்க எப்படி அந்த விபத்து நடந்து எனக்கு தெரியல, கொஞ்சம் டிராஃபிக் ஆச்சு, அப்புறம் அது கிளியர் பண்ணிட்டாங்க. ஏன் சொல்றேன்னா, இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆபத்து நிறைந்த உலகத்துல தான் நானும் நீங்களும் இருக்கிறோம். நேத்து நடந்த சம்பவத்தை சொல்றேனே. நேத்து வீட்டுல இருந்து கிளம்பி, சரி நம்ம செதுவால சர்ச்சில் ஃபாஸ்டிங் ப்ரேயர் என்னை கூப்பிட்டு இருந்தாங்க மெசேஜுக்கு. பிசாசு பாருங்க என்னெல்லாம் பெரிய வேலை செஞ்சுட்டான்னு. கிளம்பி வந்துட்டேன். பாதி தூரம் வந்துட்டேன். மோட்டருக்கிட்ட வரேன், பெட்ரோல் ட்ரை ஆகி போச்சு. நான் அதை கவனிக்கல. பெட்ரோல் ட்ரை ஆகிட்டு, இன்ஜின் ஆயில் ட்ரை ஆகிட்டு, இன்ஜின் சீஸ் ஆகிட்டு போச்சு.
இன்ஜின் சீஸ் ஆகிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு தெரியல, ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகலை. மறுபடியும் அங்கேருந்து மோட்டூர்லேருந்து ஒரு ரெண்டு மோட்டூர்லேருந்து பொய்கை வரைக்கும் ஒருத்தர் டோ பண்ணார். பொய்கையில் வந்து விடுறேன், ஒருத்தர் ஒரு மெக்கானிக் பார்த்து இன்ஜின் ஆயில் சுத்தமாக இல்லை, இன்ஜின் ஆயில் ஊற்றுனார். இன்ஜின் ஆயில் ஊற்றுனாங்க, அப்பயும் அது ஒர்க் ஆகலை. ஸ்டார்ட் பெட்ரோல் போட்டால் அப்போ பெட்ரோல் போட்டாச்சு, இன்ஜின் ஆயில் ஊற்றாச்சு, அப்பயும் ஒர்க் ஆகலை. அங்கேருந்து கொஞ்சம் முன்னால் அந்த பொய்கை பிரிட்ஜு கொஞ்சம் அந்த சர்வீஸ் ரோட்டில் ஒரு கடையில் போய் கொடுக்கும்போது அவங்க ஒரு மெக்கானிக் பார்த்து சொல்லிட்டாரு, இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு சார், இது இது புதுசாக பண்ணணும், புதுசாக போடணும், அது போர் பண்ணி பென்ஷன் ஒர்க் பண்ணணும், 6,000 ரூபாய் செலவாகும்னு சொல்லிட்டார். அது பண்ணி தான் ஆகணும். வண்டி இப்போ பொய்கையில் இருக்குது, அது திங்கள் செவ்வாய் தான் சார் கிடைக்குன்னு சொல்லிட்டு அது பார்ட்ஸ் வாங்கி அதை மாற்றணும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இன்றைக்கு பிசாசானவன் எப்படி தடை பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன பிரச்சனை, யாருக்கு என்ன கொடுக்கலான்னு அவன் வகை தேடி கொண்டிருக்கிறான். அவன் அந்த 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 அதனால என்ன ஆச்சுன்னா, செதுவாலைக்கு வர ஊழியமும் கேன்சல் ஆகி போச்சு. ஊழியத்துக்கு என்னால் வர முடியல. அந்த ஊழியத்தை போய் என்னால் என்ன பண்ண முடியல, நிறைவேற்ற முடியல. ஃபாஸ்டிங் ஜெபத்துக்கு கிளம்பி வந்தேன், அதுக்கு எப்படி ஆயிடுச்சு, லேட் ஆகி போச்சு, 12:30 ஆகி போச்சு. ஜெபத்துக்கு என்னால் போக முடியல. பிசாசு இப்படி ஒரு கிரியை செஞ்சிட்டான். ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒருவேளை அப்படி எந்த ஒரு ஆபத்தும் வரல, செயின் ஸ்ப்ராக்கெட்டு சின்ன சின்ன அது உள்ளேயே சுக்குநூறு ஆகிட்டு இருக்குது. சார் சொல்ல, நீ எப்படி சார் வந்தீங்க, ஓட்டிட்டு வந்தீங்க, ஒருவேளை செயின் கழட்டி இருந்துச்சுன்னா அதை வண்டியை நீங்கள் கீழே வண்டி உங்களை வந்து கவுத்து விட்டுருவோம், நீ கீழே விழுந்திருப்பீங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு கேட்டு நான் சொன்னேன், ஒன்றும் எது ஒன்றா எந்த சூழலில் இருந்தாலும் நான் அந்த மெக்கானிக்கிட்ட சொன்னேன், எங்களுக்கு எங்கள் கர்த்தர் என் கூட இருக்கிறார், கர்த்தர் என்னை பாதுகாத்தார் அப்படின்னு சொன்னேன். ஆமாம் சார், ஆமாம் சார், இல்லைன்னா இதெல்லாம் பெரிய காரியம். ஏன் சொல்றேன்னா, இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆபத்துல நம்ம இருக்கிறோம். போதும், அப்படிப்பட்ட ஆபத்துல நம்ம இருக்கிறோம். நமக்கு தெரிஞ்ச பல ஆபத்து நம்ம நேரிடும். ஆனா கர்த்தர் உன் வழிகளெல்லாம் நீ அவரை நினைக்கும் போது கர்த்தர் உன்னை பாதையை செவ்வைப்படுத்துவார். நான் அப்படித்தான் வண்டி எடுத்தா, நான் என்னோட பழக்கம் என்ன தெரியுமா, வண்டி வீட்டுல இருந்து எடுக்கும்போது பாட்டு பாடினே வருவேன், மனசுலேயே பாட்டு பாட்டு ஆண்டு சோத்திரம் மட்டும் வருவேன். இது போகும்போது அப்படித்தான் சோத்திரம் மட்டும் போவேன், பாட்டு பாட்டே போவேன். சொல்லுவேன், என்ன தெரியுமா சொல்லுவேன், அப்பா வாகனத்துக்கு முன்னால் ஒரு தூதர், பின்னால் ஒரு தூதர், ரைட் சைடு ஒரு தூதர், லெஃப்ட் சைடு ஒரு தூதர், 4 தூதர் அனுப்பி வைப்பான்னு சொல்லுவேன். சொல்லிட்டு தான் வருவேன். 4 தூதர் எனக்கு அனுப்பிச்சு வைப்பார். யோசித்து பாருங்க, இல்லாட்டா இது முடியாது, சாத்தியம் இல்லை. இது சும்மா நல்லாவே போனாலும் நம்ம தேடி ஆபத்து வரும். அப்படிப்பட்ட அந்த ஆபத்துல தான் நானும் நீங்களும் இருக்கிறோம். சரிங்களா? நம்ம நல்லா எவ்வளோ கேர்ஃபுல்லா நம்ம வண்டி ஓட்டினாலும் ஆபத்து வந்து நம்ம வந்து நிச்சயம் ஆபத்து இருக்குது. ஆனாலும் நம்ம எவ்வளோ பிரயாணத்தை மேற்கொள்றோம், போறோம் வரோம், அந்த எல்லா பிரயாணத்திலும் என்னையும் சரி உங்களையும் சரி சுகபத்திரமா இது வரைக்கும் இருக்கிறோமே, யார் காரணம்? நம்ம காரணம் கிடையாது.
அவர்தான், அவர்தான். ஆக உன் வழிகளெல்லாம், என்னுடைய அனுபவத்தை சொன்னேன் நான், உன் வழிகள் என்னுடைய அனுபவம் அது. நான் பிரயாணத்தை மேற்கொண்டாலே கர்த்தரை என் மனசுல கர்த்தரை துதிச்சு பாட ஆரம்பிச்சிடுவேன். சோத்திராப்பா, நன்றியப்பா, நான் 4 தூதரை அனுப்புப்பான்னு சொல்லுவேன். நீங்களும் சொல்லுங்க, உங்களுக்கு அனுப்புவார். எனக்கு அனுப்புற உங்களுக்கு அனுப்புவார். அனுப்புவார், அனுப்ப மாட்டாரா? கண்டிப்பா அனுப்புவார். ஆமா, குறிப்பா வாகனத்தை ஓட்டுறவங்க சொல்லுங்க, வாகனத்தை ஓட்டுறவங்க சொல்லுங்க, அப்பா எனக்கு 4 தூதர் அனுப்பி வைங்க அப்பான்னு சொல்லுங்க, அனுப்பிச்சு வைப்பார். அதனால எவ்வளவு பாருங்க, நம்ம வழிகெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறார். அப்ப அப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம வழிகளெல்லாம் நம்ம அவர் நினைக்கும் போது நம்முடைய பாதையை செவ்வைப்படுத்துறாரு. அதன் மூலம் நம்ம கர்த்தரை கனம் பண்றோம். ஆமென், ஆமென். நான்காவதாக சொல்லி முடிச்சுடுறேன். நான்காவதாக நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. நாலாவதா காரியம், எப்ப கர்த்தரை நம்ம கனம் பண்றோம்னா கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகும் போது. சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுங்க. அப்படி செஞ்சோன்னு சொன்னா நாம் கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். ஆமென். எப்ப கர்த்தரை கனம் பண்றோம்? கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகும் போது கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. நாள்தோறும் நீ கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. அந்த பயத்தோடு நீ இருந்தீன்னா நீ தீமை செய்ய மாட்ட, யாருக்கும் நீ தீமை செய்ய மாட்ட, யாருக்கும் நீ வந்து கெட்டது நினைக்க மாட்ட. ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதம் 25:12 வசனத்தை வாசிக்கலாம். 25. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ தெரிந்து கொள்ள வழியை அவர் போதிப்பார். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 16:6. கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால மட்டும்தான் மனுஷன் தீமை விட்டு விலக முடியும். எல்லாம் என்ன சொன்னாலும் அவன் தீமை விட்டு விலக மாட்டான். கர்த்தருக்கு பயப்படுறதுனால தான் மனுஷன் தீமை விட்டு விலக முடியும். ஒரு சிறந்த உதாரணம் யாருன்னு சொன்னா, கர்த்தருக்கு பயந்த ஒரு மனுஷன் யாருன்னு சொன்னா யோசேப்பு இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா யோபு 1:1 என்ன சொல்லுது? யூஸ் தேசத்திலே கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு தன்னை விலக்குகிற மனுஷன் யோபு. ஆக கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகும் போது நாம் கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். ஆமென். ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தார். என்ன சொல்றாரா? கர்த்தரே அது சாட்சி கொடுக்கிறார். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்றார். என்ன சொல்றாரு? தேவனுடைய வார்த்தைக்கு நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்போது அறிந்திருக்கிறேன். ஆமென். தேவனுடைய வார்த்தைக்கு எந்த நிலையிலும் கீழ்ப்படிவதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆமென், ஆமென். ஆக எப்போது நாம் கர்த்தரை கனம் பண்றோம்? எப்போ நம்ம கனம் பண்றோம்? எப்போ கனம் பண்றோம்? நம்முடைய பொருளாலும் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணணும். அப்போ அப்படி செய்யும் போது உன்னுடைய களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் வீட்டில் திராட்சரசம் புரண்டோடும். இது நீ பூரணமாய் நிரம்பணும், திராட்சரசம் புரண்டோடணும்னா நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை கனம் பண்ணணும். எப்படி கனம் பண்ணணும்? பொருளாலும் விளைச்சலின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணணும். சுய புத்தின் மேல் சாயாமல் இருக்கும்போது, நம்முடைய சுய புத்தி மேல் சாயாமல் கர்த்தரை நம்ம சார்ந்து இருக்கும்போது நம்ம கர்த்தரை கனம் பண்றோம். மூணாவது, வழிகளெல்லாம் அவரை நினைத்து கொள்ளும் போது நாம் கர்த்தரை கனம் பண்றோம். நாலாவது, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகும் போது கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். கர்த்தர் தாமே திருவசனங்களை நமக்கென்று ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.